அன்பிற்கினிய மாதா தொலைக்காட்சி சுவைஞர்களே, தமிழினிய நெஞ்சங்களே, vanakkam. திரிகடுகத்தில் இணைந்து மகிழ்ந்து கொண்டிருக்கின்ற உங்கள் ஒவ்வொருவருக்கும் நன்றியின் வாழ்த்துகள். திரிகடுகத்தின் நான்காம் செய்யுளில் நடமாடிக்கொண்டிருக்கிறோம். இன்று மூன்றாம் கருத்தினை, திப்பிலியை நாம் பார்க்கவிருக்கின்றோம். பகை முன்னர் வாழ்க்கை செயலும், தொகை நின்ற பெற்றத்துள் கோலின்றிச் சேரலும், முன் தன்னை காய்வானை கைவாங்கிக் கோடலும், இம்மூன்றும் சாவ உருவான் தொழில். இறப்பதற்குரியவனுடைய தொழில்களுள் மூன்றாமானது முன் தன்னை காய்வானை கைவாங்கி கோடல். நமக்கு முன் நின்று நம்மை வருத்துகிறவன் தன்னுடைய சொல்லாலும் செயலாலும் இழிவுபடுத்துகிற அடையாளங்களாலும் இழிவுபடுத்தி கொண்டிருக்கிறானே, அத்தகையோரை தன் உறவாக கொள்ளுதல் என்பது அது ஒன்றும் பெரிய பெருந்தன்மையான செயல் அல்ல, அது அறிவற்ற செயல், அது இறப்பதற்குரிய செயல் என்பதை பட்டறிந்தோர் பலரும் கண்டுபிடிப்பார்கள். ஆக இங்கு பெருந்தன்மையானது என்பதை அறியாமையினால் வளர்த்து கொண்டிருக்க கூடாது. அறிவுடைமை தன்மையினால் பெருந்தன்மையினுடைய தன்மைகளையும் நாம் உருமாற்றிக் கொள்ள வேண்டும் என்று திரிகடுகம் நமக்கு இங்கு சுட்டி காட்டுகிறது. அதான் வள்ளுவர் சொல்வார், மருவுக மாசற்றார் கேண்மை ஒன்றீத்தும் ஒருவுக ஒப்பிலார் நட்பு. எதையாவது கொடுத்தாவது ஒழித்துக்கட்டு. எதை? நம்மோடு ஒப்பில்லாமல் இருக்கின்ற, ஏற்பதற்குரிய பண்புகளை கொண்டிராமல் இருக்கின்ற அந்த கயவர்களை தீயவர்களை விட்டு ஒழிச்சிரு, வேண்டாம். எதுக்கு வேலையில் போற ஓனான வயிற்றுக்களை கட்டிட்டு நீ துன்பப்பட்டு கொண்டிருக்கிற என்கின்ற அந்த செய்தி. ஆனால் மருவுக மாசற்றார் கேண்மை, மாசு இல்லாமல் இருக்கின்ற அந்த மேன்மக்கள் இருக்கிறாங்க பாருங்க, அவர்களுடைய நட்பை வளர்த்துக்கொள் வளர்த்துக்கொள். அதற்கான அறிவை நமக்கு கூர்மையாக்கி கொள்ள வேண்டும் என்பது இங்குள்ள ஒரு கருத்தாக இருக்கிறது. ஔவையார் சொல்வார், அந்த ஒரு பாட்டில் வரும் தானே, மதியாதார் தலைவாசல் மிதியாதே என்று மானமுள்ள மனிதருக்கு ஔவை சொன்னது, அது ஔவை சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா, யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே கருடன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. மறந்துடக்கூடாது. ஆக இங்கு மதியாதார் தலைவாசல் மிதியாதேன்னா, நான் போனேன் என்கிட்ட அவங்க மதிப்பா பேசல அதனால் நாங்கள் போகலை என்பது மட்டுமன்று, அது ஒரு சாதாரண செயல். ஆனால் இறையாட்சியின் கொள்கைகளை மதிக்காதவர்கள், சமத்துவத்தை மதிக்காதவர்கள், அறத்தை ஏற்காதவர்கள், இப்படிப்பட்ட இந்த நல்ல நேர்மை தன்மைகளோடு இணைந்து பயணிக்காதவர்கள் என்று இருக்கிறாங்க பாருங்க, இவங்க எல்லாம் தான் மதியாதவங்க. அந்த மதியாதவர்களுடைய வாசலை மிதியாதே. அத்தகைய மதியாதவர்களை நீ உன் உள்ளத்திலும் உன் இல்லத்திலும் ஏற்காதே, உறவாக ஏற்றுக்கொண்டு நீயும் சிதையாதே. ஏன்னா பன்றியோடு சேர்ந்த கன்றும் எதையோ தின்னுமாம், அதே மாதிரி ஆயிடக்கூடாது. ஆனால் பூவோடு சேர்ந்த நாரும் மணம் பெறும். அப்படிப்பட்ட பூக்களோடு நாம் இணைய வேண்டும் என்பதுதான் இங்குள்ள கருத்து. ஆக ஒருவேளை இல்லை நான் சாவத்தான் விரும்புகிறேன் அப்படின்னா நன்று, நீங்க இத்தகைய தீயவர்கள் கயவர்கள் இவர்களுடைய நட்பை நீங்க ஏற்றுக்கொள்ளுங்க. இல்லை வாழ வேண்டும், அதிலும் பொருளுள்ள வாழ்க்கை நடத்த வேண்டும் என்று எண்ணினால் விரும்பினால் இந்த thirikadukam நமக்கு சுட்டி காட்டுகிற அந்த கருத்தின் அடித்தல் நடைபயில விரும்பினால் இறையாட்சி சுட்டுகின்ற அந்த வழித்தடத்தில் நானே உண்மையும் வழியும் வாழ்வும் என்று இயேசு சொல்கிறாரே, அவர் வழியில் வாழ்கின்ற நன்மக்கள் எல்லாருமே இத்தகைய வழியாக இருக்கிறார்கள். அந்த வழித்தடத்தில் நடக்கிறவர்களாக முயல்வதற்கு இங்கு உறுதி ஏற்பதற்கு இந்த thirikadukam நமக்கு ஒரு மிகப்பெரிய சான்றாக அமைகிறது. அந்த வகையில் இங்கு அழிவு தரக்கூடிய செயல்களை, நம்மை அழிக்கிற செயல்களை செய்துவிடக்கூடாது. அந்த அழிவு தரக்கூடிய செயல்கள் எவையெல்லாம் என்று நாம் இந்த திரிகடுகத்தில் பார்த்தோம். தனக்கு முன்னால் பகைவராக இருக்கிறவர் இருக்கிறாரே, அவரிடம் செல்வ செழிப்பையெல்லாம் அங்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்க கூடாது. பசுமாட்டு கூட்டம் இருக்கிறதே, அந்த பசுமாட்டு கூட்டத்திற்குள் கம்பு இல்லாமல் போய் நுழையக்கூடாது. அதே போன்றுதான் இங்கு தீயவர்களாக இருக்கிறவர்கள், நம் முன்னால் வசைபாடி கொண்டிருக்கிறவர்கள், அவர்களை உறவாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இப்படியெல்லாம் செய்தால் அது சாவை ஏற்படுத்தும், அழிவை ஏற்படுத்தும். அழிவை ஏற்படுத்தாத உயிரையும் உயிர்ப்பையும் தருகின்ற அத்தகைய நற்செயல்களை செய்வதற்கு அழைப்பு விடுக்கின்ற திரிகடுகத்தில் நாம் இணைவோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு சிறப்பு சொல் ரிலேஷன். அது ஆங்கிலம், எல்லாருமே தெரிந்திருக்கிறோம். ஆனால் இன்னும் எங்களுடைய ரிலேட்டிவ் வந்தாங்க, எங்களுடைய ரிலேஷன் வந்திருக்கிறாங்க, இவங்க எங்களுடைய ரிலேஷன் அப்படி ஏன் சொல்லணும்? தமிழ் அருமையான ஒரு சொல் உறவு. உறவு, என் உறவு, இவங்க என்னுடைய உறவினர் என்று நாம் பயன்படுத்தலாம். உறவு. கடவுளுக்கு திருவுளமானால் மீண்டும் நாளை திரிகடுகத்தில் இணைந்து மகிழ்வோம். நன்றி, vanakkam.